வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மூன்று முக்கியமான அறிவிப்புகள் இன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி காணொளியில் தெள்ள தெளிவாக முழுமைக்கும் பார்க்கலாம் மக்களே. அதற்கு முன்பாக இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கக்கூடிய லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைபையும் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு சர்ப்ரைஸ் அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. வீட்டில் இருந்து கொண்டே ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு முக்கியமான சில மாற்றங்களை ஆன்லைன் மூலயமாக செய்ய முடியும். இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அதன்படி ரேஷன் கார்டில் விலாசம் மாற்றுவதற்கான அசத்தலான வசதிகளை மாநில அரசு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இது தொடர்பாக முக்கியமான விவரங்களை ஆன்லைன் வழியாக வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டுகளில் செய்ய வேண்டிய மாற்றங்களை ஆன்லைன் வழியாக எளிமையாக செய்ய முடியும். முக்கியமாக விலாசம் மாற்றுவதை ஆன்லைன் வழியாக செய்ய முடியும் மக்களே. பின்வரும் முறைகளை பயன்படுத்தி ஆன்லைன் வழியாக உங்களால் விலாசத்தை மாற்ற முடியும். தமிழ்நாடு மின் பொது விநியோக அமைப்பு போர்ட்டலை இதற்கு பார்வையிட வேண்டும். முதலில் இதற்கான வெப்சைட்டையும் நான் திரையில போடுறேன். அதில் இருக்கக்கூடியது மாதிரி பிழை இல்லாமல் டைப் பண்ணி உள்ளே போயிடுங்க. வலதுபுறத்தில் நான் அடுத்து ஸ்மார்ட் கார்டு சேவைகள் என்பதை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. பின்னர் நான் முகவரியை மாற்றுவதற்கான விருப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். எனது புதிய முகவரி தொடர்பான அனைத்து விவரங்களையும் நிரப்ப வேண்டும் மக்களே. பின் குறியீடு, அது மட்டும் இல்லாமல் மாநிலம், பகுதி பெயர் மற்றும் நிறைய விஷயங்களை உங்களால் செய்ய முடியும். இதன் மூலியமாக ரேஷன் கார்டில் உங்கள் மொபைல் எண் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் டிஎன்இபிடிஎஸ் உதவி மையத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் மக்களே. அடுத்த கட்டமாக பத்தொன்பது அறுபத்தி ஏழு, அப்படி இல்லைன்னா பதினெட்டு இரண்டு பூஜ்ஜியம் நாற்பத்தி இரண்டு ஐந்து ஐம்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்றும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இன்னொரு அசத்தலான அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு முகவரியை எவ்வாறு சரிபார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் உங்கள் ரேஷன் கார்டு முகவரியை நீங்கள் சரிபார்க்கலாம் மக்களே. அதற்கு உரிய நம்பரும் நான் சொல்கிறேன். பத்தொன்பது அறுபத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு ஐந்து ஐம்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று, அப்படி இல்லைன்னா பதினெட்டு இரண்டு பூஜ்ஜியம் நாற்பத்தி ரெண்டு ஐந்து ஐம்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று என்ற ஒரு எண்ணை அழைத்து அங்குள்ள அதிகாரிகள் மூலியமாக உங்கள் முகவரியை தெரிந்து கொள்ள முடியும் மக்களே. எனவே இது ரேஷன் கார்டு முகவரி மாற்றம் ஆன்லைன் செயல்முறையாகும். அப்படி இல்லைனா உங்களுக்கு நம்பர் தெளிவாக புரியலனா வீடியோவை பாஸ் பண்ணிடுங்க, நான் திரையில கொடுத்துட்றேன். அதன் மூலியமாகவும் நீங்கள் செய்ய முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் இது போக தமிழ்நாடு அரசு சார்பாக டிஎன்இபிடிஎஸ் அலைபேசி செயல் வழியாக ஒரு புதிய ஆப் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையினுடைய டிஎன்இபிடிஎஸ் என்ற அலைபேசி செயலியின் மூலயமாக புகார் பதிவு செய்தல், அது மட்டும் இல்லாமல் பரிவர்த்தனைகள், அதுக்கப்புறம் ஒதுக்கீடு, குடும்ப அட்டைதாரர்களின் விவரங்கள், நியாய விலை கடைகளில் வேலை நேரம், அது மட்டும் இல்லாமல் நியாய விலை கடையில் பொருட்கள் இருக்கும் விவரங்கள் மற்றும் குடும்ப அட்டைதாரர்களின் அதாவது ஃபீட்பேக் ஆகிய விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும் மக்களே. ரேஷன் கார்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே இந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணிட்டீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைத்து விவரங்களும் இதன் மூலியமாகவே நீங்கள் பார்த்து கொள்ள முடியும் மக்களே.